வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல சிக்கன் கிரேவி செய்யலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். கால் டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு, 2 பச்சை மிளகாய், 20 சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கேன். இது இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் பட்டை, கிராம்பு, மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இதில் இந்த சிக்கன் கிரேவிக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 2-3 சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஹோம்மேடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதிலேருந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டு இது கூட அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கிறேன். க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து திட்டமாக சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் முங்குற அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இதை மூடி போட்டு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். தீ அதிகமாக வச்சிட வேணாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சிக்கன் நல்லா குக்காக இருக்கும். இப்போ இந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இதை கொஞ்சம் 2-3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர வச்சிடலாம். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.